ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அத்தனை பேருக்கும் ஆருத்ரா தரிசன அனுகிரகம் சௌபாகியம் உண்டாக பிரார்த்தனையோடு சிதம்பரத்திலே அருள் பாலிக்கக்கூடிய ஆடல் வல்லானுடைய மகத்துவத்தை சில நிமிஷ காலம் அனுபவித்து அருள் பெறுவோம். சிவபெருமானுடைய வடிவங்கள்ல ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு மூர்த்தம் வடிவம் நடராஜ பெருமான். கனக சபாபதி, ஆடல் வல்லான், நடராஜ பெருமான். நடராஜ பெருமானுடைய கோவில் அப்படின்னு சொல்றதே சிதாகாசம் எனும் சிதம்பரத்தை மையப்படுத்துகிறது. அதில் ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனமே ஒரு பெரிய அனுகிரகமான ஒரு தினம். இந்த தினத்துல தூக்கிய திருவடியோடு கூடிய சுவாமியை நாம தரிசனம் பண்றது பெரும் பேர். சிதம்பரம் அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரமே உலகத்தினுடைய எல்லாவற்றிற்கும் காரணமான க்ஷேத்திரம். அது நடராஜ பெருமானுடைய அந்த ரூபம், அந்த வடிவம் பஞ்ச கிருத்தியங்களுக்கு ஒப்பானது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம். ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய் அப்படின்னு சிவபுராணம் எப்படி வலியுறுத்தி அழைச்சிண்டு போறதோ அது மாதிரியான ஒரு வடிவமே நடராஜ பெருமானுடைய திவ்யமான வடிவம். நடராஜ பெருமானுடைய பஞ்ச சபையில திருவாலங்காடு ரத்ன சபை. திருவாலங்காட்டில் சுவாமியினுடைய அந்த வடிவமே பொன்னாறு மேனியனேன்னு இருக்கக்கூடிய வடிவம். சிதம்பரத்தில் கனக சபை.
கனகசபை முழுக்க ஸ்வர்ணத்தினால ஆனது. தங்க திருமேனி சுவாமி, தங்க கோபுரம், தங்க விமானம், தங்க விமானத்துக்கு கீழே 5 படிக்கட்டு பஞ்சாட்சரம், பஞ்சாட்சரத்துக்கு பக்கத்துல 27 தூண்கள், 27 ஆகமம், 64 உத்திரம், 64 கலைகள். கீழே இருக்கக்கூடிய 5 பீடங்கள் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வர, மகேஸ்வர ரூபங்கள். நந்திகேஸ்வரருக்கு மத்தியில நடராஜ பெருமானை பார்க்கறதே அந்த திவ்யமான திருவடி கிடைக்கும். அந்த திருவடிக்கு குஞ்சித பாதம் அப்படின்னு பேரு. அதுபோன்று இருக்கக்கூடிய அந்த திவ்ய கஷேத்திரத்துல ரஜத சபை வெள்ளியம்பலத்துல மதுரையில அனுகிரகம் என்றார் சுவாமி. அதுபோன்று தாமிர சபையாக திருநெல்வேலி, சித்திர சபையாக திருக்குற்றாலம். இந்த 5 சபையிலையும் நடராஜ பெருமானுடைய திருவுருவம் ரொம்ப ஆச்சரியகரமானது. அதுலையும் நினைக்க நமக்கெல்லாம் உடனடியான ஒரு அனுகிரகத்தை பண்ணித்தர நடராஜ பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய உடுக்கை தான் படைப்புக்கு காரணம். அந்த உடுக்கைக்கு ஒப்பான க்ஷேத்திரம்தான் சிதம்பரம் சிதாகாசம். சப்தத்துல இருந்து தான் எல்லாமே அனுகிரகமாறுது. ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே, அப்படி சப்தத்துல இருந்து. அதனாலேயே ஆகாசம் ரகசியமானது. ரகசியமான பரம்பொருள் நமக்காக அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால திருக்கைலாயத்துல இருந்து பூமியில காட்சி கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரமே சிதாகாசம் எனும் சிதம்பரம். ஆடல் வல்லானுடைய மற்றுமொரு அனுகிரகமான அபயஹஸ்தம் பக்தர்களுக்கு அருளி செய்வது. எதெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கிற, எதெல்லாம் அனுகிரகம் பண்ணணுமோ அதெல்லாம் அனுகிரகம் பண்ற. அதனாலதான் மாணிக்கவாசக சுவாமிகள் சிவபெருமான சொல்றதே, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து அப்படிங்கிற. அப்படி இருக்கக்கூடிய அந்த சுவாமி இந்த பிரபஞ்சத்தை திருப்பி சம்பூர்ண பண்ணி தன்னுள்ளே அடக்கணுங்கிறதுக்காகவே தன்னுடைய கரங்கள்ல அக்னியை வச்சுட்டு இருக்க. சம்ஹாரம் அதுவும் அவரே பண்ணிவிடுற.
லோகத்தை படைக்கிறார், அவரே அனுகிரகம் பண்றார், அவரே தன்னுள்ளேயே உடுக்கிறார், அதை மறைக்கிறார். முயலகன் மேல தன்னுடைய பாதத்தை வைக்கிறார். முயலகன் மேல தன்னுடைய பாதத்தை வச்சு தூக்கிய திருவடியை காண்பிக்கிறதே முயலகனால திரும்பி சுவாமிகளுடைய திருமுகத்தை பார்க்க முடியல. என்ன காரணம்? மனுஷானா இருக்கப்பட்டவன் அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயையெல்லாம் தீர்ந்தாதான் சுவாமியை பார்க்கலாம். அந்த ஆணவம் கண்மம் மாயை எப்படி தீரும்னால் புண்ணியமான தினத்துல சிதம்பரம் தான் போகணுமான்னா சிதம்பரம் இன்னைக்கு போக வேண்டாம், ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு நம்ம ஆத்துக்கு வந்து விடுறோம். ஒரு சித்திர படத்தை வச்சு அந்த சித்திர படத்துல பத்திர புஷ்பத்தை சாத்தி ஒரு வில்வத்தை சாத்தி ஹே பரமேஸ்வரா அப்படின்னு உடனே அந்த கிரகத்துக்கு சுவாமி எழுந்தருள்றார். அவன்கிட்ட என்ன கிடைக்கிறதோ அதை நைவேத்தியம் பண்ணினால் போருமானது அப்படின்னு. அப்போ அந்த அவனுடைய ஆணவம் கண்ம மாயையெல்லாம் தீர்ந்த போது சுவாமியாகப்பட்டவர் அவனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக தூக்கிய திருவடியான குஞ்சித பாதத்தை அப்படி தூக்கி காமிக்கிறார். இந்த குஞ்சித பாதத்தை பற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம குனிந்து ஒரு திருவடியை தேடணுங்கிறது இல்லாம சுவாமி தூக்கிய திருவடியை காமிக்கிறார். அப்படியே அந்த தூக்கிய திருவடியை பற்றின பிற்பாடுன்னா அதை தூக்கி தலையில வச்சுக்கணும், கொண்டாடணும். அப்படி கொண்டாடுவதற்கு ஒரு தினம்தான் வருஷத்துல 6 அபிஷேகத்துல ஒண்ணு ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனம் தினத்துல பதஞ்சலி வியாக்கிரபாதருக்கு காட்சி கொடுக்கிறார். பதஞ்சலி வியாக்கிரபாதர் ஆசைப்பட்டதுனால மகரிஷிகளுக்கு காட்சி கொடுக்கிறார். பதஞ்சலி வியாக்கிரபாதர் மகரிஷிகள்லாம் காட்சி கொடுத்த காரணத்தினால தேவர்கள் எல்லாம் ஆசைப்படுறா, அவளுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார். இவாளெல்லாம் ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதுனால பூவுலகத்துல பிறந்திருக்கக்கூடிய அத்தனை பரிஜனங்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். அதனால தான் இந்த தினத்தை தரிசனம், ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு இதுக்கு பேர். தரிசனம்னால் பார்ப்பது, சிதம்பரம் தரிசனத்தினாலே முக்தி அடைவது, ஸ்மரணாத் முக்தி அருணாச்சலம், நினைத்தால் முக்தி அளிப்பது, ஜனநாத் கமலாலயே திருவாரூரில் பிறக்க வேண்டும், மரணாத் முக்தி காஷி, செத்து போறதே முக்தி அளிக்கிறது காஷி. ஆனா தரிசனாத் முக்தினா தரிசனம் கண்ணை மூடிண்டு ஹே பகவானேன்னு தனக்குள்ளேயே எப்படி 63 பூசலார் நாயனார் அடிக்கல் நாட்டி அதற்கு மேல ஒரு ஒரு இடத்துல கோவில் கட்டி கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மண்டபம், விமானம், கோபுரம், துவஜஸ்தம்பம், பரிவார மூர்த்திகள்னு ஒரு கோவில் கட்டி தனக்குள்ளேயே ஆண்டவனை கண்டாரோ அப்படி இருக்கும் இடத்திலேயே நடராஜ பெருமானை கண்டால் மனதிலே தரிசித்தால் இன்புற்றால் அருள் பெறுவதற்குறித்த மகத்தான தினம் இந்த தினம். நாமெல்லாம் சிதம்பரம் செல்வோம். மானசீகமாவது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை போற்றுவோம், வணங்கி அருள் பெறுவோம். அத்தனை பேருக்கும் சிவகாமி உடனாய சிற்சபேச பெருமான் சகலவிதமான சௌபாகியத்தை தந்தருளி செய்ய வேண்டும். ஆடல் வல்லானுடைய மகத்துவமே லோகத்தினுடைய அனைத்திற்கும் காரணமாக திகழ்கிறது. எம்பெருமானுடைய சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.